இராமர் பாலத்தை பற்றிய திடுக்கிடும் சில தகவல்கள். இராமர் பாலம் ராமாயணத்தில் Rama Setu என குறிப்பிடப்பட்டுள்ள வரலாற்று பொக்கிஷம். இதை இன்னும் பலர் உண்மையா பொய்யா என விவாதித்துக் கொண்டிருக்கையில், ஆம், Rama Setu உண்மைதான், இது வியக்கத்தக்க கட்டுமானம் என புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள் நாசாவின் விஞ்ஞானிகள். இன்றைய உயர்தரமான தொழில்நுட்பங்களை வைத்துக்கூட இப்படி ஒரு கட்டுமானத்தை வெறும் 5 நாட்களில் கட்டி முடிக்க முடியாது. நமது இந்தியர்கள் கட்டிடக்கலையிலும் தரத்திலும் அப்போதே மிக சிறந்தவர்களாக இருந்துள்ளனர். கடந்த சில நூற்றாண்டுகள் வரையிலும் கூட அதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. அதற்கு நமது தஞ்சை பெரிய கோவில் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ராமாயணம் அறிந்திருப்போம். ராமபுராணம் மற்றும் Rama Setu எப்படி கட்டப்பட்டது என பலவன அறிந்து வைத்திருப்போம். ஆனால் அந்த கட்டுமானத்தின் பின் உள்ள பல வியக்கத்தக்க விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
tamilvoice.com.
எண்ணற்ற அதிசயங்களை தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறது Rama Setu. அதை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள். ஆதாம் பாலம். Rama Setu பாலத்தை ஆதாம் பாலம் எனவும் குறிப்பிடுகின்றனர். இது ராவணனிடமிருந்து சீதையை மீட்க ராமர் செல்லும் போது அவர் கடல் கடந்து செல்ல வாரணங்களின் உதவியோடு கட்டப்பட்ட பாலமாகும். 5 நாட்களில். வெறும் 5 நாட்களில் 1 கோடி வானரங்களின் உதவியோடு நலா என்ற தலைமை வானரத்தின் கட்டுமான திட்டத்தின்படி கட்டி முடிக்கப்பட்டது Rama Setu பாலம். Rama Setu பாலத்தின் வயது. அகழ்வாராய்ச்சியாளர்களின் கூற்றின்படி Rama Setu பாலம் கட்டி முடிக்கப்பட்டு ஏறத்தாழ 17 லட்சம் ஆண்டுகளுக்கு மேல் இருக்கலாம் என கூறப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் போது ராமசேதுவின் வயது 17 லட்சம் ஆண்டுகள். ராமசேதுவின் அளவு. Rama Setu பாலத்தினை வடிவமைக்க மிதக்கும் கற்களை பயன்படுத்தியுள்ளனர். கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் நீளமும் 3 கிலோமீட்டர் அகலமும் கொண்டது Rama Setu பாலம் என கூறப்படுகிறது. இதை வெறும் 5 நாட்களில் கட்டி முடித்துள்ளனர் என்பது ஆச்சரியமான விஷயம்தான்.
tamilvoice.com.
தொடக்கமும் முடிவும்.
Rama Setu பாலம் தனுஷ்கோடியின் பாம்பன் தீவில் தொடங்கி இலங்கையின் மன்னார் தீவு வரை நீள்கிறது. இந்த பகுதியில் கடல் மிகவும் ஆழமற்று காணப்படுகிறது. கிட்டத்தட்ட 10 மீட்டர் ஆழம் மட்டுமே இங்கு கடலின் ஆழம் உள்ளதாய் கூறுகின்றனர். மிதக்கும் கற்கள். மிதக்கும் கற்கள் பற்றிய கூற்றுகள் இன்னும் மர்மமாகத்தான் இருக்கிறது. இது நலா மற்றும் நீலின் கைங்கரியத்தால் தான் கற்கள் மிதக்கின்றன என சில புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் கடந்த முறை சுனாமியின் சீற்றத்தின் போது கடலில் சிலர் அந்த மிதக்கும் கற்களை கண்டதாகவும் அவை இன்னும் கூட இருப்பதாகவும் கூறுகின்றனர். மனிதர்களால் கட்டப்பட்டதா? ராமசேதுவில் ஆராய்ச்சி மேற்கொண்ட பல புவியியலாளர்கள் Rama Setu இயற்கையாக உருவானது அல்ல, இது மனிதர்களால் கட்டப்பட்டதுதான் என கூறுகின்றனர். ராமாயணம் மட்டுமல்லாமல் பல கூற்றுகள் இதை உண்மை எனதான் சொல்கிறது. ராமாயணம் சொல்வது உண்மை. ராமாயணத்தில் சொல்லப்பட்டுள்ளதைப் போலவே மிக சரியான இடத்தில் இராமர் பாலம் இடம்பெற்றுள்ளது. அதனால் ராமாயணம் சொல்வது உண்மைதான்.
tamilvoice.com.
உபயோகத்தில் இருந்த Rama Setu. Rama Setu கட்டமைக்கப்பட்டு ஏறத்தாழ 17 லட்சம் ஆண்டுகள் ஆகின்றன என கூறப்படுகிறது. கடந்த 1480 கிமுவில் கடலில் ஏற்பட்ட ஒரு சூறாவளியினால் Rama Setu பாலம் அழிந்துவிட்டதாக அறிவியல் கூற்றுகள் கூறுகின்றன. எனவே 1480 கிமுவிற்கு முன்பு வரை Rama Setu பயன்பாட்டில்தான் இருந்திருக்கிறது. அதை மக்கள் நடப்பதற்கு உபயோகப்படுத்தியுள்ளனர். நாசா கூறும் விளக்கம். நாசா விண்வெளி மூலம் தனது செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி எடுத்த புகைப்படத்தை கொண்டு செய்த ஆராய்ச்சியின் மூலமாக கூறுவது, ராமபாலம் வெறும் மணல் திட்டுக்கள் அல்ல மற்றும் இது வெறுமென கற்களை தூக்கி வீசி கட்டியவாறு இல்லை. மிக சரியாக திட்டமிட்டு கட்டி முடிக்கப்பட்ட கட்டுமானம்தான் Rama Setu என கூறியிருக்கிறார்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.